ஒருத்தர் கனடால பிறகுறாருங்க. அவங்களுடைய அம்மாவும் அப்பாவுக்கும் தமிழ் பேச தெரியாது, எழுத தெரியாது, வாசிக்க தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது. அந்த பிறந்த அந்த குழந்தைக்கும் பேச தெரியாது, தமிழ் வாசிக்க தெரியாது, எழுத தெரியாது. ஆனாலும் இவர்கள் எல்லாம் நாம் தமிழர் கூற்று பிரகாரம் தமிழர்களாம். எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே அப்படின்ற கொள்கையோட செயல்பட்டு இருக்க இந்த நாம் தமிழர் கட்சியை வளர்ச்சி உடைச்சு அந்த அரசியல்ன்ற இடத்துல இருந்து முழுமையா அப்புறப்படுத்துறது எங்களுடைய முக்கியமான வேலை. ஏன் அப்படின்னா, எங்களுடைய தாத்தாவுக்கு தாத்தா காலத்துல இருந்து 500 வருஷமா இங்க வாழ்ந்து தமிழ் மொழியை நேசிச்சு வாசிக்க, எழுத, படிக்க பழகி எங்க வீடுகள் ஃபுல்லும் முருகன், காயத்ரி, குமரேசன் சொல்லி தமிழ் பெயர்களா வச்சு, ஏன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனை விட முருக பக்தர் யார் இருக்கா? சீமான் பெரிய முருக பக்தரா? ஃபுல்லும் போலி வேஷங்க. அதனால நான் திரும்பவும் சொல்றேன், இந்த நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய கட்சி. எங்களை தெலுங்கர்களா அடையாளப்படுத்தி அவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க தமிழரா உணர்ற என்னுடைய மக்கள் தமிழனா வாழட்டும், தெலுங்கனா உணர்றவன் தெலுங்கனா வாழட்டும், அது அவனுடைய உணர்வு. நீ என்னைய அடையாளப்படுத்தாத. இதை செய்யக்கூடிய நாம் தமிழர் கட்சியை அரசியலிருந்து முழுமையா அப்புறப்படுத்துறது எங்களுடைய முக்கியமான வேலை.